அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் 7 ஆண்டு சிறை, உதயநிதிக்கு எதிராக நீதிபதி இறுதி தீர்ப்பு, பாலியல் வழக்கில் வசமாக சிக்கிய உதயநிதி ஸ்டாலின். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. இப்போ சதுரடியாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த பாலியல் வழக்கின் அடிப்படையில் உதயநிதியுடைய பேரும் அவருடைய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கி கைதும் செய்யப்பட்டிருக்காங்க இல்லையா? இப்போ அவருடைய நண்பர்கள் வந்து கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இப்போ மாணவி புகார் கொடுத்த ஸோ அடிப்படையில் இப்போ மாணவி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் ஸோ இதுவரை நடந்தது ஸோ அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸோ அனைத்துமே திமுகவுடைய ஆட்டம் தான் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் வந்து ஸோ வழங்கியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் இப்போ பாலியல் வழக்கின் அடிப்படையில் உதயநிதிக்கு எதிராக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நண்பர்கள் வந்து சிக்கியிருக்காங்களே, அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இப்போ நீதிமன்றம் பாலியல் வழக்கில் இறுதி தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ அந்த சார் யார் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருந்திருந்த நிலையில் இப்போ தமிழகத்தில் பெரும் பரபரப்பை வந்து ஸோ ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஸோ நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாலியல் வழக்கில் அவருடைய பேரும் வந்து அடிபட்டு இருந்தது இல்லையா? ஸோ இதைத் தொடர்ந்து 5 மாதங்கள் கழித்து இன்று தீர்ப்பு ஸோ வழங்கப்பட்டு இருக்குது. ஸோ இந்த தீர்ப்பின் அடிப்படையில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி தெரிவித்த பாலியல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஞானசேகர் எதிராக வழக்கில் சென்னை மகளிர் நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு 30 ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறை தண்டனை வந்து ஸோ வழங்கியிருந்தாங்க இல்லையா? ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற ஏற்கனவே வந்து டிசம்பர் 24ஆம் தேதி புகார் வந்து சொல்லித்திருந்து இந்த புகாரின் அடிப்படையில் இவருக்கு வந்து வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் இப்போ ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இதில் ஸோ தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஸோ தகவல் வெளியே இருக்குது. இந்த தகவலின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை விசாரணையும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என கோரி ஸோ தொடர்ந்து வழக்கை வந்து விசாரித்து வந்த சென்னை உயர்நீதிமன்றம் ஸோ கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி பெண் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரி வந்து அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழு வந்து ஸோ விசாரணைக்கு வந்து மாற்றி அமைக்கப்பட்டது. இந்த விசாரணை அடிப்படையில் இப்போ அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதியுடைய நண்பர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இப்போ வந்து சதுரடியாக ஞானசார் அவர்களுக்கும் 30 ஆண்டுகள் மகளிர் ஆணையம் வந்து வழங்கியிருக்காங்க. இதை தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுறதாகவும் தகுந்த ஆதாரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கியிருக்கு இல்லையா? ஸோ ஏற்கனவே வந்து ஸோ உதயநிதி ஸ்டாலின் எதிராக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ வெளியாக இருந்துச்சு. இந்த வீடியோக்கின் அடிப்படையிலும் அதே மாதிரி அவருடைய நண்பர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஸோ எதிராக நீதிபதி தீர்ப்பு வந்து ஸோ வழங்க போகிறாங்க. ஸோ இந்த தீர்ப்பின் அடிப்படையில் உதயநிதியுடைய கதை ஒட்டுமொத்தமாக ஸோ முடிய போகுது. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான அப்டேட் வந்து இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை